Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னைப் போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைக்காதே. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனசில் வச்சுக்கிட்ட நிதர்சன வாழ்வை நீ இழந்து விடக்கூடாது. எதை செய்யணும்னு தெளிவு இருந்தால் மட்டும் போதாது, எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில் தான் நீ கவனமாக இருக்கணும். விடாமுயற்சியால் மட்டுமே நீ அடைய வேண்டிய இலக்குகளை அடைய முடியும். அதற்கு உனக்கு தன்னம்பிக்கை மிக மிக அவசியம் தங்கமே. எப்பவும் நிதானமாக செயல்படு. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட கோபப்படக்கூடாது. கோபம் என்ன செய்கிறோம் என்பதையே அழித்து விடும். முக்கியமாக உன் சந்தோஷம் குறைவதற்கும் நிம்மதி தொலைவதற்கும் கோபம்தான் முக்கிய காரணம். நீ துணிச்சலோடு செயல்பட்டால் தான் வாழ்க்கை வாழ முடியும். வாழ்க்கைன்னா புல்லு மேலே நடந்து பூ பறிக்கிறதுன்னு நினைக்காதே, முள்ளு மேலே நடந்து பழம் பறிப்பது போல். அதனால் கவனமாக இருக்கணும், கவனமாக கடக்கணும். இந்த Sai சொல்வதை கேள் தங்கமே. வாழ்க்கையில் நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்களை கொண்டு வர முடியும். கா வாழ்க்கையை கவனமோடு வாழ்ந்து காட்டு என்றுதான் சொல்கிறேன். எனக்கு என் Sai இருக்கும்போது எனக்கென்ன கவலைன்னு நீ கேட்பது தெரிகிறது, கேட்கிறது. நான் இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். வாழ்க்கையை வாழ தெரிஞ்சுக்கோ என்று தான் சொல்கிறேன். பொறுமையாக இரு என்று தான் சொல்கிறேன். பயப்படக்கூடாது என்று தான் சொல்கிறேன். தைரியமாக இரு என்று தான் சொல்கிறேன். முயற்சி செய் என்று தான் சொல்கிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. ஆனாலும் என் பிள்ளை என் பேச்சை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. என் ஆலோசனைப்படியும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். அதனால் தான் என்னவோ இன்று வியாழனில் என் பிள்ளைக்காக சீரடியில் இருந்து மஞ்சள் கயிறு குங்குமம் கொண்டு வர வேண்டும் என்று தோன்றியது. கொண்டு வந்து விட்டேன். உடனே தொட்டுவிடு. நிச்சயம் உனக்கான உறவு உன்னை தேடி வரப்போகிறது. பொறுத்திருந்து பார். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்துவிடு. சரியான பாடம் அவர்களுக்கு கிடைக்கும், தகுந்த நேரத்தில் கிடைக்கும் அவர்களுக்கு. எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே. எனக்கு என்ன கவலை என்றுதான் சொல்லிப்பாரேன். உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். உன் பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கோ. நீ தோற்றுவிடவே மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து நிற்பாய். அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டுமென்றால் நீ யார் யாருடன் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று நான் ஏற்கனவே சொல்லியுள்ளேன்.
என்றும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின்வைக்காதே. அடுத்தவனை நாடி நீ நிற்க வேண்டாம். உனது குறைகளை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ளக்கூட வேண்டாம். நீ யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம் இன்ப துன்பம் இல்லாமல் இருக்காது. இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் தங்கமே. தயவு செய்து நல்லவர்களை தேடாதே. பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானித்து கொண்டே இருக்காது. அங்கே நீ எடுக்கும் முயற்சி தான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். நீ முன்னேறும் நேரம் பார்த்து முட்களை பாதையில் பாதையில் போட பலர் வருவார்கள். அதை கண்டு மிளறாதே, அதை கண்டு மிரளாதே. உன் பயணத்தை தொடர்ந்தால் உன் இலக்கை அடைந்து விடலாம். ஒவ்வொரு பிரச்சனையையும் நீ காத்திருந்து உனக்கான நேரமாக மாறிய பிறகு செல்வது போல்தான் உன் வாழ்க்கை உள்ளது. வாழ்க்கை பிரச்சனைகளை மட்டுமே தராது, பிரச்சனைகளை கடந்து செல்லும் வழியைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. கவனத்தோடு கையாள். வாழுகின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றை தேடாதே, அது வேதனையாகத்தான் இருக்கும். நிம்மதி என்பது இருப்பதில் திருப்திப்படுவது தானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் இழந்ததிலும் தேடுவது அல்ல. சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ கூட அப்படித்தானே. கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலும் நீ இருக்கிறாய். பெரிதாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம் என்ற ஏமாற்றத்தில் மூழ்கி தவிக்க வேண்டாம். அந்தந்த நேரத்து சிறு சிறு சந்தோஷங்களை அனுபவித்து வாழ்க்கை வாழ கற்றுக்கோ தங்கமே, என் செல்வமே. இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போதுதான் தெரியும் அன்பின் அருமையும் தனிமையின் கொடுமையும். உன்கிட்ட சொன்னா நீ சந்தோஷப்படுவாய் என்று பகிரப்படும் மகிழ்ச்சியிலும், உன்கிட்ட சொன்னா நீ சரியாகி விடுவாய் என்று பகிரப்படும் துயரங்களில் நிறைந்துதான் உள்ளது அன்பு. அன்பை பரிமாறுவதற்கு இரத்த பந்தம் தேவையே இல்லை. நல்ல எண்ணம் இருந்தால் உனக்கு கிடைப்பதெல்லாம் உனக்கான உறவுகள் தான். உன்னை நீ உன்னை விட வசதி குறைந்தவர்களை கேவலமாக பார்த்தால் நம்மை விட வசதியானவர்கள் நம்மை கேவலமாகத்தான் பார்ப்பார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்று எத்தனை முறை சொல்கிறேன். முயற்சியும் பயிற்சியும் செய்பவருக்கு இது வரலாறு. பெருமை என்பது உன்னை விட திறமைசாலிக்கு நீ கைதட்டுவதில் அல்ல, அவனையும் உனக்காக கைதட்ட வைப்பதுதான். தயக்கம் என்ற ஒன்று உன்னிடம் இருக்கும் வரை தடைகளை உன்னால் உடைக்கவே முடியாது. செல்வமே, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்றுதான் எல்லோரும் எண்ணுகிறார்கள். வெற்றி என்பது அவர்கள் கையில் வந்து விழும் என்று கனவு என்கிறார்கள். அது பாலைவனத்தில் தோன்றும் கானல் நீர் போன்றதுதான் தங்கமே. நீ சிறிய வயதில் பார்க்கும் வலிமையான கனவுகள் உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும் வலிமை வாய்ந்தது. ஆனால் தொடர்ந்து ஏற்பட்ட தோல்விகளால் அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் சரியான முயற்சி இல்லாமல் கைவிட்டு விட்டாய். அதுதான் உண்மை.
கடின உழைப்பின் மூலமாக சவால்களை சமாளித்து அவரவர் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து தொடர்ந்து விடாமுயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. எங்கு மனிதனாக பிறந்த அனைவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இன்பம் துன்பம் வருவது தவிர்க்க முடியாதுதானே. மேடு பள்ளம் இரவு பகல் இருப்பது போல மனிதனுக்கும் இன்ப துன்பங்கள் இரண்டுமே மாறி மாறி வருவது இயல்புதான். இதுதானே உன் வாழ்க்கையில் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் துன்பங்களை துன்பங்களாக பார்க்காமல் அவை தரும் அனுபவங்களை படிப்பினையாக ஏற்றுக்கோ. திருவள்ளுவர் இரண்டு அடியில் வாழ்க்கையை புரிய வைக்க நினைத்தார். ஆனால் இங்கு பல அடிகள் பட்டுத்தான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். சரி, விட்டுவிடு. மின்சாரத்தில் கூட இரண்டு இருக்கிறது. அதன் ஒளியை அப்பொழுதுதான் பெற முடியும். அதுபோல் இன்பம் துன்பம் சுகம் துக்கம் வெற்றி தோல்வி அனைத்தும் கலந்து இருப்பதுதானே வாழ்க்கை. உனக்கு எத்தனையே எடுத்துக்காட்டாக சொல்லிவிட்டேன். உனக்கு ஏற்படும் தடங்களை வெற்றியின் தடங்களாக கருதி துணிச்சலோடு எதிர்கொண்டு விடு. உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும் தங்கமே, நிச்சயமாக அமோகமாக இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, யாரை பார்க்கும் போதும் உனக்கு பதட்டமும் படபடப்பும் இதய துடிப்பும் அதிகமாகுதோ அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல. யார் அருகில் இருக்கும்போது அமைதியாகவும் இயல்பாகவும் யதார்த்தமாகவும் இருக்க முடிகிறதோ அவர்கள்தான் உனக்கான உண்மையான உறவுகள் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. பயம் கொள்ளாதே. சோர்வு, பயம், விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டைகள் வரத்தான் செய்யும், சச்சரவுகள் ஏற்படத்தான் செய்யும். என் செல்லமே, அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடு. அப்பா, நான் ஓடி ஓடி உழைத்தாலும் பணம் என் கையில் தங்குவதில்லை, கடனும் தீரவில்லை, தேவைகளும் பூர்த்தியாகவில்லை என வருந்துகிறாய். என் கடன் தீராதா, என் தொழில் லாபம் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நான் சிந்திய வேர்வைக்கு பணம் கிடைக்காதா என வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ வாய் திறந்து கண்ணீரோடு கேட்டால்தான் உன் சப்தம் எனக்கு கேட்குமா என்ன? நிச்சயம் இல்லை. இப்போ உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்தேன். இப்போ உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்தேன். இப்போது உனக்கு உனக்கான உறவு உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும். அதனால் தான் சீரடியில் இருந்து மஞ்சள் குங்குமம் மாலை என அனைத்தும் உனக்கு கொண்டு வந்துள்ளேன். நிச்சயமாக கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.